நெல்லை மாவட்டத்தில் கனமழை பெய்து வரும் நிலையில் அங்குள்ள புதிய பேருந்து நிலையம் முழுவதும் மழைநீர் சூழ்ந்துள்ளது. மின்சாரமும் துண்டிக்கப்பட்டுள்ளதால் பயணிகள் சிரமத்திற்கு ஆளாகியுள்ளனர். இது குறித்த விரிவான தகவல்களை செய்தியாளர் இளையராஜா வழங்க கேட்கலாம். வணக்கம் இளையராஜா, நீங்கள் இருக்கக்கூடிய பகுதியில் என்ன மாதிரியான பாதிப்புகள் ஏற்பட்டிருக்கு, பயணிகள் முன்வைக்கக்கூடிய கோரிக்கைகள் என்ன, விவரங்கள்?
கண்டிப்பாக தற்போது பெய்து வரும் தொடர் மழை காரணமாக திருநெல்வேலியின் பிரதான பேருந்து நிலையமான சுற்றி பெய்து வரும் தண்ணீர் சூழ்ந்துள்ளது. சுமார் இப்ப பாத்தீங்கன்னா இடுப்பளவு தண்ணீர் அந்த பேருந்து நிலையத்தை சூழ்ந்துள்ளது. அது மட்டும் இல்லாம பேருந்து நிலையத்துல மின்சாரமும் ஆஹ் துண்டிக்கப்பட்டதுனால் பேருந்து நிலையம் முழுவதும் இருளால் சூழப்பட்டுள்ளது. இதனால் பயணிகள் வெளியூரில் இருந்து வந்து பயணிகள் பாத்தீங்கன்னா பேருந்தில் எதுவுமே உள்ள செல்றதில்லை. உள்ள செல்ற பேருந்துகளும் வெளியே செல்ல முடியல. பேருந்துகள் பெரும்பாலும் வந்து வெளியில விட்டு செல்கின்றன. நீங்க காட்சிகளை பார்க்கலாம், பேருந்துகள் அந்த தண்ணிக்குள்ள போறதை பார்க்கலாம். அந்த பேருந்து வந்து பாத்தீங்கன்னா முழுவதுமே அந்த பேருந்துடைய கதவுக்குள்ள தண்ணீர் வந்துள்ளது. அது மட்டும் இல்லாம பேருந்து நிலையத்துக்குள்ள நிற்கிற கார்களுமே அந்த அதுல மிதந்துகிட்டு தான் இருக்கிறது. இதே நிலை தொடருமானால் பாத்தீங்கன்னா பேருந்து நிலை காலையில எப்படி இயங்குன்றது மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியா இருக்கிறது. மக்கள் வந்து இப்ப இரவு நேரத்துல அவங்க அவங்க வீட்டுக்கு போறாங்க. ஆனா பேருந்து இல்லாதனால அவங்க வந்து ரொம்ப கஷ்டப்படுறாங்க. பேருந்துகள் எல்லாமே முழுவதுமாக மூழ்கி உள்ளது. அதாவது பேருந்து பின்புறம், அதனோட பின்புறம் பார்க்கலாம், அந்த பின்புறமே மூழ்கி உள்ளது. நீங்க பார்க்கலாம் சாலையில எவ்வளவு தண்ணீர் இருக்குன்னு, இடுப்பளவு தண்ணிக்கு மேல இருக்கு. அது மட்டும் இல்லாம பேருந்துகள் செல்வதற்கு வந்து ரொம்ப கஷ்டமா இருக்கிறது. மின்சாரமும் இப்ப ரொம்ப துண்டிக்கப்பட்டிருக்கு. அத்துடன் பாத்தீங்கன்னா பேருந்து நிலையத்தை பக்கத்தில் உள்ள வேந்தன் குளத்திலையும் பாத்தீங்கன்னா வேந்தன் குளம் ஒரு குளம் இருக்கு. அந்த குளத்திலையும் வந்து மழை தண்ணி வந்து அதிகமா பேஞ்சிருக்கு. அந்த அதுல இருந்து குளத்துல இருந்து தண்ணீர் வந்து பேருந்து நிலையத்துக்குள்ள சூழ்ந்து வருகிறது. தொடர்ந்து இந்த தண்ணீர் உள்ள வரும் பட்சத்துல பேருந்து நிலையத்தை விட சுற்றிலும் தண்ணீர் சூழ்ந்த பட்சத்துல காலையில இருந்து மக்களோட இயல்பு வாழ்க்கை முற்றிலும் பாதிக்கப்படும். நீங்க காட்சிகளை பார்க்கலாம். பேருந்து வந்து ரொம்ப கஷ்டப்பட்டுதான் அதுக்குள்ள போகுது. பொதுமக்களும் அதுக்கு பேருந்து நிலையத்துக்கு இதுவரை யாரும் போகல. ஒரு ஒரு தீவு போலவே அந்த பேருந்து நிலையம் காட்சி அளிக்கிறது. இருட்டுல வந்து அந்த பேருந்து நிலையம் தத்தளித்து வருகிறது.
நன்றி உங்களுடைய தகவல்களுக்கு இளையராஜா.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.